வெள்ளி விழா 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நிகழ்வில் நம் அனைவரின் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய விடுதலை போராட்ட வீரர், விடுதலைக்கு பின்பு 4 அகண்ட மாவட்டங்களின் ஆட்சித்தலைவராக IAS அதிகாரியாக விளங்கிய நேர்மைமிக்க அலுவலர், 99வது வயதில் அடியெடுத்து வைத்து எழில் கொஞ்சுகிற இமயத்தில் இருந்து முக்கடல் சங்கமிக்கின்ற குமரி முனை வரை இந்திய துணைக்கண்டத்திலேயே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு அலிப்பூர் சிறைச்சாலையில் 6 மாத காலம் அடைபட்டு கிடந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் குடும்பத்தைப் போல இவர் தந்தையார், தாயார், சகோதரியார் அத்தனை பேரும் சிறைச்சாலை கொடுமைகளை அனுபவித்த அந்த மகத்தான குடும்பத்தில் இருந்து வந்த மாபெரும் விடுதலை போராட்ட வீரர் தனது 99வது வயதில் யாருடைய துணையும் இல்லாமல் எட்டி குதித்து படியேறி மேலே வந்து நடுநாயகமாக அமர்ந்திருக்கின்ற அந்த மாபெரும் மனிதரை இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்க நாம் அழைத்து அவர் ஒப்புக்கொண்டு இசைவு தெரிவித்து இந்த இடத்திலே வந்து நிற்கின்றார். ஒரு மாதத்திற்கு முன்பு தொலைபேசியிலே நான் அவர் அழைத்த போது, ஆண்டவன் என்னை அதுவரை அனுமதித்தால் நான் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார். அத்தகைய ஒரு மாமனிதரின் தலைமையில் இந்த 25வது ஆண்டு விழா நடைபெற வேண்டும் என்று பேரவை மனதார விரும்பியது. அத்தகைய இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகிற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாமனிதரை உங்கள் அனைவரின் சார்பிலும் மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பிலும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தொடக்க நிகழ்வில் சிறப்புரையாற்றி 2 நாள் நிகழ்ச்சிக்கு ஒரு எழுச்சி ஊட்ட வேண்டும் என்று கருதிய போது நம் கண் முன்னாலே வந்து நின்ற மகத்தான மனிதர்தான் 3 முனைவர் பட்டத்திற்கு சொந்தக்காரரும், தமிழ்நாட்டில் ஒரு அலுவலர், ஒரு அதிகாரி எப்படி பொறுப்போடும் நேர்மையோடும் திறமையோடும் எளிமையோடும் விளங்க வேண்டுமோ அத்தகைய முறையில் விளங்கிய ஒரு மகத்தான ஆளுமை, 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதிய எழுத்தாளர், நற்சிந்தனையாளர், மிகச்சிறந்த சொற்பொழிவாளர், மரியாதைக்குரிய முனைவர் இறையன்பு அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் மகிழ்வோடு வரவேற்கின்றோம்.
இந்த நல்ல நிகழ்வை ஒட்டி தொடக்க விழா உரை முடிந்த பிறகு நடைபெற இருக்கிற அறிவியல் அமர்வு. தமிழ்நாட்டில் அறிவியல் என்றால் அப்துல் கலாம், தமிழ்நாட்டில் அறிவியல் என்றால் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இதே மணிமண்டபத்தில் தான் கணித மேதை ராமானுஜத்தினுடைய 125வது ஆண்டு விழாவை மக்கள் சிந்தனை பேரவை கொண்டாடிய போது மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தான் வந்து சிறப்பு பேருரை நிகழ்த்தினார்கள். மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக நடைபெற்ற புத்தக திருவிழாவில் ஒரு முறை புத்தக திருவிழாவை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஜிடி நாயுடு விருது என்ற 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசாக கொடுக்கிற அந்த விருதை முதல் முறையாக வழங்கிய பெருமை மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை சாரும். அத்தகைய ஒரு அறிவியலாளர் இந்த அறிவியல் அமர்வுக்கு வருகை புரிந்து சிறப்பித்தமைக்காக உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு நன்றி பாராட்டி அவரை வரவேற்கின்றோம், மனதார வரவேற்கின்றோம். அதே போன்று அறிவியல் அமர்வில் உரை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற தமிழ்நாட்டில் அறிவியலை மக்கள் மயப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடந்த அரை நூற்றாண்டு காலமாக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மருத்துவர் டாக்டர் சு நரேந்திரன் அவர்கள் இன்று ஒரு மருத்துவராக, உயர்மட்ட மருத்துவராக, அக்காலத்திலேயே MBBS MS எல்லாம் முடித்து அந்த காலத்தில் டாக்டரேட் முடித்து ஒரு பேராசிரியராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு நிலை பேராசிரியராக விளங்குகிற மரியாதைக்குரிய டாக்டர் சு நரேந்திரன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல நம்முடைய ISRO இஸ்ரோனுடைய துணை இயக்குநராக விளங்கியவர், மிகச்சிறந்த அறிவியலாளர், அறிவியல் துறைக்காக தனது கண்டுபிடிப்புகளுக்காக ஜனாதிபதி விருதினை பெற்றவர். இதே மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக நடைபெற்ற அறிவியல் விழாவிலே, அறிவியல் நிகழ்விலே பிப்ரவரி 28ஆம் தேதி தேசிய அறிவியல் நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தியவர் மரியாதைக்குரிய விஞ்ஞானி டாக்டர் SA Elangovan அவர்கள் இந்த அருமையான மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அவரை உங்கள் அனைவரின் சார்பில் வரவேற்கின்றோம். அதுபோல இந்த நல்ல நிகழ்வுக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனத்தினுடைய இயக்குநர்கள் M Chinnasamy, R Krishnamurthy, K Thangavelu இந்த மூவரும் மக்கள் சிந்தனை பேரவை முதல் முதலே தொடங்கிய 2005ஆம் ஆண்டு தொடங்கிய ஈரோடு புத்தக திருவிழாவில் முதல் ஆண்டிலே இருந்து கடந்த 19 ஆண்டு காலமாக தொடர்ந்து எங்களோடு பயணித்து வரக்கூடியவர்கள் இந்த அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனத்தை சார்ந்த 3 சகோதரர்கள். தொழில் அதிபர்கள் என்ற முறையில் அல்ல, மாறாக சமூக அக்கறை உள்ளவர்கள் என்ற முறையிலும் சிந்தனை பேரவையின் மீது அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டவர்கள் என்ற முறையிலும் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்கின்றார்கள். அந்த மூவரையும் நான் வரவேற்கின்றேன். அந்த மூவரின் சார்பில் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஒளிரும் ஈரோடு என்ற அமைப்பினுடைய தலைவராகவும் அக்னி ஸ்டீல்ஸ் இயக்க அமைப்பினுடைய இயக்குநராகவும் விளங்குகிற நல்ல பொதுப்பணிகளில் ஈடுபட்டு அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற நல்ல பணிகளில் ஈடுபடுகிற அன்பு சகோதரர் எம் சின்னசாமி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த நிகழ்வு தொடக்க நிகழ்வு 11:30 மணியோடு நிறைவேற இருக்கிறது. நான் காலத்தின் அருமை கருதி ஒரு 3-4 நிமிடங்கள் மட்டும்தான் இந்த வரவேற்புரையை நிகழ்த்த வேண்டும். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக இருந்தாலும் 2 நாள் நிகழ்வு. ஏறத்தாழ இந்த நிகழ்விலே நான் மிகுந்த குறிப்பிட்டு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், முதல் பாராட்டை நான் மரியாதைக்குரிய நடிகர், ஓவியர், பல்சுவை ஆளுமை மிக்கவர், நம் பெரும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரராக விளங்குகிற நடிகர் சிவக்குமார் அவர்களை நான் உங்களின் சார்பில் நான் வரவேற்கின்றேன். திருக்குறள் என்ற ஒரே ஒரு அம்சத்தை எடுத்து 4 மணி நேரம் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இடைவெளியின்றி 4 மணி நேரம் உரை நிகழ்த்தி ஒரு பெரிய வரலாற்றை ஈரோட்டில் படைத்த நடிகர் சிவக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே மேடையிலே பேசாவிட்டாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே விமானத்தை பிடித்து வந்து உடனடியாக திரும்பி செல்ல இருக்கிறார். அவரை நான் வரவேற்கின்றேன். அதுபோல நாளைய நிகழ்ச்சிக்கு வர இருக்கிற மரியாதைக்குரிய சுகி சிவம் அவர்கள், நாளை நான் பேசுவதற்காக வருகிறேன், ஆனால் மக்கள் சிந்தனை பேரவைக்காகவும் மக்கள் சிந்தனை பேரவையிலே உரையாற்றுகிற அந்த மாமனிதர்களுக்காகவும் நான் ஒரு நாள் முன்னதாகவே வந்து விடுகிறேன் என்று இன்று வந்து நம்மோடு இருந்து இறையன்பு அவர்களது உரையையும் மற்ற உரை அத்தனையும் நான் இருந்து கேட்பது மட்டுமல்ல, 2 நாள் உங்களோடு இருக்கிறேன் என்று வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்களை நான் மரியாதையோடு வரவேற்கின்றேன். அவர் முன்வரிசையிலே அமர வைக்க வேண்டாம், நான் அமைதியாக பின்வரிசையிலே இருந்து அமைதியாக உரை கேட்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். அதுபோல நான் வரிசையாக ஆளுமைகளை சொல்ல வேண்டும் என்றால் 20-30 பேரை மாநிலம் தழுவிய ஆளுமைகள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த பெயர்களை சொன்னால் என் உரை விரிவடைந்துவிடும். நான் இன்னும் முக்கியமான அம்சத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி ஒரு எளிய நிகழ்ச்சி தான். இது ஈரோடு புத்தக திருவிழாவை போன்று ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. மக்கள் சிந்தனை பேரவை அது தொடக்க விழாவை கொண்டாடியது இல்லை, ஆண்டு விழாவை கொண்டாடியது இல்லை, 5ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடியது இல்லை, 10ஆம் ஆண்டு விழா, 20ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடியது இல்லை. மக்களுக்கான நிகழ்வுகளைத்தான் 25 ஆண்டு காலமாக நடத்தி வந்ததே தவிர இதுதான் முதல் முறையாக பேரவை தனக்கான நிகழ்வை நடத்துகிறது. அந்த நிகழ்வையும் அடக்கத்தோடும் ஒரு முறையோடும் மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் நடத்துகிறது. அந்த முறையில் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட நாடுகளிலே இருந்து 20க்கும் மேற்பட்ட அயலகத்திலே இருந்து மக்கள் சிந்தனை பேரவையின் வெள்ளி விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று நெடுந்தொலைவு பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறார்களே அயலக தமிழ் சகோதரர்கள், அந்தந்த நாடுகளில் இருக்க தமிழ் அமைப்புகளிலே பணியாற்றக்கூடிய மகத்தான ஆளுமைகள், அவர்கள் அனைவரையும் நீங்கள் நாளை அவர்களை மேடையிலே பார்க்க போகிறீர்கள். அவர்கள் இப்போது இங்கு நம்மோடு அமர்ந்திருக்கின்றார்கள். நேற்று இரவிலிருந்தே வெளிநாடுகளில் இருந்து வர தொடங்கிவிட்டார்கள். அந்த வெளிநாட்டிலே இருந்து வந்திருக்கின்ற அந்த ஆளுமைகளை நான் சிறப்பாக மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் வரவேற்கின்றேன். அதுபோல இந்த மேடையிலே 25 ஈரோடு மாவட்டத்தினுடைய மிக அருமையான படைப்பாளிகள் மேடையிலே பாராட்டப்பட இருக்கிறார்கள். அந்த 25 ஆளுமைகளையும் இப்போது வந்து இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அதுபோல எண்ணற்ற பெரியவர்கள் வந்திருக்கின்றீர்கள். அதே போன்று மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், 25 நூல்கள் நம்ம இறையன்பு அவர்கள் சென்ற ஆண்டு பேசிய நிறைவுரை உட்பட, மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் அறிவியலை பற்றி ஈரோடு புத்தக திருவிழாவிலே நிகழ்த்தப்பட்ட அந்த உரை உட்பட 25 உரைகள் புத்தகமாக வர இருக்கிறது. 25வது ஆண்டு விழாவை முன்னிட்டு அந்த 25 உரைகளையும் புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னபோது, அதே போல ஈரோடு மாவட்டத்தில் மிக முக்கியமான அரிதினும் அரிதான ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். இந்த அன்புக்குரிய நிகழ்வுக்கு வரக்கூடியவர்கள், வெள்ளி விழா நிகழ்வுக்கு வரக்கூடியவர்கள் அல்லது வராமல் இருந்தாலும் கூட இதன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்த 2 நாட்களுக்கும் புத்தகங்கள் வைக்கப்பட வேண்டும், அரிய நூல்கள் வைக்கப்பட வேண்டும். அந்த நூல்களுக்கு 25% கழிவு கொடுக்க வேண்டும். 25ஆம் ஆண்டு 25% கழிவு. 25% கழிவு என்பதை கற்பனையிலும் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாது. ஈரோடு புத்தக திருவிழாவிலே 10% கழிவு. அந்த 10% கழிவு கூட கொடுக்க முடியாது, கொடுக்க வாய்ப்பில்லை என்று சொல்லுகிற சில நிறுவனங்கள், வடநாட்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் 25% கழிவு என்ற அடிப்படையிலே இப்போது ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் திரும்பிச் செல்கிற போது உங்களுக்கும் உங்கள் நிறுவனங்களிலே இருக்கிற நூலகங்களுக்கும் இல்லந்தோறும் நூலகங்களை ஏற்படுத்தியிருக்கிற உங்கள் இல்ல நூலக பயன்பாட்டிற்குமான முறையிலே புத்தகங்களை வாங்கி 25% கழிவிலே வாங்கி செல்லலாம். அதற்கான முறையிலே அடித்தளமிட்டது நமது அன்பான கோரிக்கை ஏற்று இந்த இடத்திலே புத்தக கண்காட்சி நடத்தவும் அந்த 25 நூல்களை வெளியிடவும் ஒத்துழைத்த நிறுவனம் தான் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம். 73 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக மேலாளர் அன்பிற்குரிய இனிய சகோதரர் கா. சந்தானம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர் தலைமையிலே ஒரு பெரும் பட்டாளம் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திலே இருந்து வந்திருக்கிறார். ஈரோட்டிலே இருந்து மட்டுமல்ல, வேறு பல மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் மனதார வரவேற்கின்றேன். அதுபோல கடந்த 20 ஆண்டு காலமாக சிந்தனை பேரவைக்கு முழுமையாக ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிற இன்னொரு அமைப்பு பப்பாசி, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கம். அந்த பப்பாசியுடைய தலைவர் சேது சொக்கலிங்கம் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவரோடு இணைந்து சில பதிப்பாளர்கள், நல்ல அருமையான பதிப்பாளர்கள், ராம நல்லதம்பி, அதே போல இன்னும் நான் வரிசையாக சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேரை சொல்லலாம், ஜெயக்குமார் உள்ளிட்ட இன்னும் நல்ல பதிப்பாளர்கள் பல பேர் வந்திருக்கின்றார்கள். அந்த பதிப்பு செம்மல்கள் அனைவரையும் உங்கள் சார்பாக நான் அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் நேரம் நீட்டித்து போகக்கூடாது என்பதற்காக பள்ளிகள் கல்லூரிகளே இருந்து மாணவ செல்வங்கள், தேர்வு செய்யப்பட்ட மாணவ செல்வங்கள் பேச்சு போட்டியிலே, கட்டுரை போட்டியிலே ஈடுபடக்கூடிய ஆர்வமிக்க மாணவ செல்வங்களை அனுப்ப வேண்டும் என்று கேட்டபோது வேளாளர் மகளிர் கல்லூரியிலே இருந்து 6000 மாணவ பெருமக்களில், மாணவ செல்வங்களில் ஒரு 100 பேரை பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, விஞ்ஞான போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களை தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறார்களே, அந்த டி சந்திரசேகர் அவர்களுக்கும் நம்முடைய முதல்வர் டாக்டர் ஜெயந்தி அவர்களுக்கும் நான் உங்கள் சார்பாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். இதுபோல வெளி மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கின்றீர்கள், ஈரோட்டில் இருந்து மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கின்றீர்கள், ஆளுமைகள் வந்திருக்கின்றீர்கள், அடக்கத்தோடு அமர்ந்திருக்கின்றீர்கள். ஒவ்வொரு பெயராக தனித்தனியாக சொல்ல இயலாவிட்டாலும் இந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கின்ற அனைவரையும், இந்த வெள்ளி விழா நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நெஞ்சார மனதார வரவேற்கின்றோம், வணங்குகிறோம். இந்த நிகழ்ச்சியை 2 நாள் நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொண்டு இந்த அளவோடு என் வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.